வணக்கம், நான் Valarmathi Murugesan. தேனியிலேருந்து குமுளி, குமுளியிலேருந்து தேக்கடி, தேக்கடி போட் சவாரிக்குன்னு போனோம். அப்போ போட்டில் போகிற போது பார்த்திங்கன்னா ரொம்ப, அதாவது இந்த போட்டிங்கில் போகையில் சுற்றி பூராமேவும் மலை தாங்க இருக்குது.
இந்த பக்கம் மறக்கலையா?
சென்டரில் வந்து நீர்வீழ்ச்சி இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சியில் கிட்டத்தட்ட ஒரு லி ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலிங்கில் வந்து நம்மளுக்கு சுற்றி காமிக்கிறாங்க. அப்படி சுற்றி காமிக்கிற போது பார்த்திங்கன்னா இந்த ம இந்த தண்ணீரோட காற்றும், இந்த மலையோட காற்றும், இந்த வானத்திலேருந்து வந்து காற்றுகளும் நல்ல ஒரு ஜிலு ஜிலுன்னு ஒரு கூலிங்காக பயங்கரமாக நல்லா அழகாக இருக்குது. இந்த போட்டிங்கில் போகையில் பார்த்திங்கன்னா மனசுக்கு வந்து ரொம்ப அமைதியாக, பா அப்போ நம்ம எப்படி வந்து ஒரு யோகா பண்ணோம்னா இருக்குமோ, ஓம் சிவாய நமன்னு சொல்கிறது மாதிரி அவ்வளவு மனசு வந்து அமைதியாக இருக்குங்க அந்த போட்டில் போகிற போது.
எங்களா? ஆ ஆ போ. ஆ
நீங்களும் போயிட்டு வாங்க. நாங்களும் சுற்றுலா போயிட்டு வந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணினோம். ஆமாம், போட்டில் போகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கேவும் நம்ம உடம்பு கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்.
ம் வாங்க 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 வாங்க. தேக்கடி பொண்ணு ஓடி
கொஞ்சம் சுகர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சுகர் கம்மியானது மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். ரொம்ப ரொம்ப போட்டில் ஏறி உக்காந்ததுலேருந்து அவங்க ஒரு ரெண்டு லைன் சொல்கிறாங்க, தைரியமாக போய் சென்று வாருங்கள்னு இங்கிலீஷ்லேயே சொல்கிறாங்க.
வரேன்.
நம்ம போக போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மௌனம் கூடி நம்ம ஹார்ட்டில் வந்து ஒரு மௌனம் நிலை ஏற்படுதுங்க. நல்லா இருக்குங்க. இது காலையில் பதினோரு மணிக்கு நாங்கள் அந்த போட்டில் ஏறி போனோம். அப்போயே பார்த்திங்கன்னா எவ்வளோ ஜிலு ஜிலுன்னு காற்று சூப்பராக இருந்தது. சுற்றியும் வந்து போக போக ஏராளமான மலைகள் இருக்குது. இந்த மலை மலைகளுக்கு கீழே இந்த நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்குது. சிவாய நம. போய் நீங்களும் சுற்றி பார்த்துட்டு வாங்க. எந்த ஒரு கவலையும் மனசில் படாமல் ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம ஹார்ட்டில் இருக்க வலி குறைஞ்சி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். சுற்றுலா போனீங்கன்னா தேக்கடி போங்க, நீர்வீழ்ச்சியில் படகு சவாரி போங்க, போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நன்றி. நல்லது. வணக்கம், நான் Valarmathi Murugesan. இது தேக்கடி.
ம் வாடகை பார்த்தா எட்டு திசைக்கே ஓடி போயிடும்.
போட்டில் அது பாஸ்ட் போட்டு வேறு இருக்குங்க. இவங்க போட்டில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பயப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி ஒட்டி ஒட்டியே ஒரு ரெண்டு போட்டு ஒட்டி போகுது. கீழே வந்து ஒரு இருபது பேர் போ உக்காந்து போட்டு போகுது மெதுவாக. அதாவது எதமாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இல்லாமையும் ரொம்ப பையாக இல்லாமையும் அந்த காற்று வந்து நம்ம மேலே படுறது மாதிரி ஜிலு ஜிலுன்னு படுறது மாதிரி ப இது ஓட்டிகிட்டு போகிறாங்க, போட்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது.
ஆமாம், நீங்கள் சுற்றுலா போனீங்கன்னா தேக்கடியை மறந்துடாதீங்க. தேக்கடிக்கு போங்க. ஐநூறு ஆயிரம் சுகர் இருந்தாலும் சுகர் குறைஞ்சி நல்லபடியாக வீட்டுக்கு திரும்பலாம். நன்றி, வணக்கம். நான் Valarmathi Murugesan. இது தேக்கடி. தேனி மாவட்டத்தில் இவ்வளோ இவ்வளோ நல்லது சுற்றுலாத்தலங்கள் நிறையா இருக்குது. ரொம்ப நாள் போனால் டிக்கெட்டே கிடைக்காது, திரும்பி வந்திருக்கோம். அன்றைக்கி தான்.